Praise Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். சர்வவல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு போவதற்கு முன்பாக நாம் தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த நாளிலேயும் இந்த வார்த்தைகள் தம்முடைய ஜனங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாய் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய ஜனங்களுக்கு மாற்றி கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தையில வல்லமை உண்டு, வார்த்தை ஜீவனுள்ளது, வார்த்தை கிரியை செய்யக்கூடியது. ஆகவே அந்த வார்த்தைகள் தம்முடைய ஜனங்களை சென்றடைந்து ஜெயம் எடுக்கத்தக்கதாய் உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவ ஜனமே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொலியிலே விசேஷமாக நாம் கடந்த முறை சிந்தித்தோம். ஏத்தியரை குறித்து நாம் படித்தோம். இன்னும் கொஞ்சம் ஏத்தியரை குறித்து இன்னும் கொஞ்சம் விரிவாக பயப்படுகிறவர்கள் எதற்கு பயப்பட வேண்டும், எதற்கு பயப்படக்கூடாது என்பதை குறித்த காரியங்களை இன்னும் கொஞ்சம் சற்று ஆழமாய் பார்ப்பதற்கு கர்த்தர் இந்த நேரத்தை நமக்கு உதவி செய்வாராக. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதுல ஆண்டவராகிய தேவன் அன்பிலே பயமில்லை,
அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
பயம் வேதனை உள்ளது. தேவஜனமே, பயம் என்கிற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அது வேதனையை கொண்டு வரக்கூடிய ஒன்றாயிருக்கும். பல நிலைகளிலே நாம் பயப்படுவோம். பிரயாணத்திலே போகும்போது ஒரு பயம், டூ வீலர்களில கார்களிலே கடந்து போகும்போது ஒரு பயம் உண்டாகும். தேவ பிள்ளைகளே, நாம் சிந்தித்த இந்த வசனத்தை நாம் வாசிப்போமானால், அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பயம் ஒரு வேதனையை கொண்டு வரக்கூடிய, அப்போ அந்த வேதனையோடு கூட நாம் எத்தனை நாளைக்கு வாழலாம்? இந்த வேதனையை நாம் நீக்குவதற்கு என்னதான் வழி என்பதை நாம் சற்று சிந்திக்க முடியல. இந்த பயத்தினால இன்னைக்கு அநேகர் வேதனைப்படுகிறார்கள். வியாதி வந்துருச்சுன்னா ஒரு சின்ன கட்டியா இருக்கும், ஐயோ அது கேன்சர் கட்டியா இருக்குமோ அப்படின்னு பயப்படுறான். எதிரில் ஒரு வண்டி வாகனம் வேகமா வருகிறது, ஐயோ அது நம்ம இடிச்சிருமோ பயப்படுறான். பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ பேசிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறான். கடன் வாங்கிட்டோம், கடன் வாங்கணுமே, எதிர்மனம் வந்து எல்லாருக்கும் முன்பாக அவமானப்படுத்திடுவானோ அப்படின்னு பயப்படுறான். பயம் வேதனை உள்ளது. இந்த வேதனையை நீக்குவதற்காகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி அந்த வேதனையை நீக்கிவிட்டார்.
கடன் பாரத்தினால், வியாதியினால், பிரச்சனைகளினால், சூழ்நிலைகளினால் நம்முடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை செய்து விட்டார்களே, அவமானமாயிருக்கிறதே, பயமாயிருக்கிறது என்று சொல்லி நாம் வேதனைப்படுகிறோம். ஆக இந்த பயம் வேதனை உள்ளது. வேதனையோடு கூட வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஏத்தியர்களை முறியடிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு படிப்பிக்கிறார். ஏத்தியர்கள் முறியடிக்கப்பட வேண்டியவர்கள். ஏத்தியர்கள் முறியடிக்கப்பட வேண்டியவர்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல அருமையாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல்
கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகிப்போம்.
ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், குறுகிப்போம். இப்ப நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் ஆயுசு நாட்கள் பெருகும். ஆயுசு நாட்கள் என்பது இந்த உலகத்தோடு கூட முடிந்து வருகிற நாட்கள் அல்ல ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்பது. அதை நாம் முதலாவது தெரிஞ்சுக்கணும். தேவ ஜனத்திற்கு ஆயுசு நாட்கள் என்பது நீடித்த காலம், நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொன்னபடி நீடித்த நாட்கள் அவரோடு கூட இருக்கிற நாட்கள். இந்த பூமியில மனுஷ சரீரத்துல நாம் இருக்கிற காலங்கள் 80 வருஷம், 930 வருஷம் மெத்தூசலா இருந்தார். ஆனால் இப்பொழுது நாட்கள் குறுகி போனது. 35 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வந்துருது. இதுவும் இன்னும் பார்த்த பலவிதமான வியாதிகள் அட்டாக் ஆகிறது. ஆக அதனால பயப்படுகிறார்கள். ஆகவே இந்த பயம் வேதனை உள்ளதுதான். ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் போது உன் வேதனை நீங்கும். கர்த்தருக்கு பயப்பட்டால் அந்த பயத்தினுடைய வேதனை, உன் உள்ளான பயத்தினுடைய வேதனை நீங்கி அதை ஜெயம் எடுக்க முடியும் என்று சொல்கிறேன். 1 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இவ்விதமாய் அருமையாய் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. 1 நாளாகமம் 14:17.
அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி,
தாவீதுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகள் மேலும் வரப்பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீதுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார். தேவ ஜனமே நல்லா கவனிங்க. தாவீது நமக்கு ஒன்றும் அறிமுகம் ஆகாதவர் அல்ல, தெரியாதவர் அல்ல. தாவீதுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகள் மேலும் வரப்பண்ணினார். காரணம் என்ன? காரணம் என்ன? அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன். சவுல் ராஜாவே தாவீதுக்கு பயப்பட்டு ஓடினாரே.
காரணம் என்ன? அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதும் யுத்தத்தை சரியாய் நடத்த முடியாதவன், யுத்தத்திற்கு தேவனுடைய ஒத்தாசையை நாட முடியாதவன், தன் படைபலத்தோடு கூட போன போதும் கோலியாத்தை முறியடிக்க முடியாதபடி 40 நாட்கள் பின்தங்கி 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 போனவன். ஆனால் தாவீது வந்தான், ஒரே நிமிஷத்துல இந்த கோலியாத் தேவனை தூஷித்தான். இந்த ஒரு வைராக்கியம் தான் பயத்தை புறம்பே தள்ளும். இந்த ஒரு வைராக்கியம் தான் பயமானது வேதனை உள்ளது, அந்த வேதனையை நீக்கி போடக்கூடிய ஒன்று. தாவீது சவுலுக்கு பயந்து ஓடினான் தான். ஆனால் தேவன் தாவீதை சவுலிடத்தில் ஒப்புக் கொடுக்கவில்லையே. காரணம், பயம் என்கிற ஒன்று அவனை வேதனைப்படுத்தவில்லை. இந்த தெள்ளு பூச்சியை தேடிட்டு வர்றாரே அப்படின்னு சொல்லி 2 முறை சவுலை தாவீதினிடத்திலே தேவன் ஒப்பு கொடுத்திருந்த போதும் அவனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தெளிவு இருந்தது. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் என்று நல்ல ஒரு தெளிவை அவன் அடைந்திருந்ததுனாலதான் அந்த பயம் அவனுக்குள்ள இருந்தது. தேவனால இந்த ராஜா ஏற்படுத்தப்பட்டவன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல கை போடக்கூடாது. ஒருவன் சவுலை வெட்டி அந்த யுத்தத்துல பெலிஸ்தருடைய தேசத்துடைய கடைசி அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தலையை எடுத்துக்கொண்டு தாவீதிடத்தில் வருகிறான். தலையை எடுத்துக்கொண்டு அவன் மரித்து போனான். இதற்கு சன்மானம் ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி வருகிறான். ஆனால் தாவீதோ அவனை கொலை செய்கிறான். அதுதான் தேவனுக்கு பயப்படுகிற பயம். அதுதான் தேவனுக்கு பயப்படுகிற பயம். அந்த பயம் இருந்ததுனால தாவீதுக்கு தேவன் மேல இருந்த பயம் இருந்ததுனால தாவீதுக்கு பயப்படுகிற பயத்தை சகல ஜாதிகள் மேலும் கர்த்தர் வரப்பண்ணினார். தாவீதை பார்க்கும்போது எல்லாரும் பயப்பட்டார்கள். தாவீதா, தாவீதா வருகிறான், தாவீதா வருகிறான். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை என்னை பார்த்து அப்படி ஒரு பயம் இருக்கிறதா? மற்றவர்கள் சாத்தானுக்கு பயம் இருக்கா? முதல்ல வியாதிக்கு பயம் இருக்கா? கடனுக்கு பயம் இருக்கா? கடனை வாங்கி வாங்கி இஎம்ஐல போட்டு பல கடன்களை வாங்கி வச்சு இனி அதிலிருந்து விடுவிக்க முடியாதபடிக்கு வேதனையான காரியங்களை நடந்து கொண்டிருக்கிறோமே. சமீபத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள்னா இந்த என்ன ரம்மி சூது விளையாடுறதுல விளையாட்டு தருமபுரி மாவட்டத்துல இருந்த ஒரு நல்ல ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற ஒரு மனுஷன் 5 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய் என்னமோ தோற்று பிற்பாடு அதுக்கு அதை கட்டுவதற்கு முடியலன்னு சொல்லி ரயிலுக்கு முன்பாக தற்கொலை செய்து கொண்டார். பயம், வேதனை உள்ளது. இந்த கடனை நாம் எப்படி கட்டுறது? வேதனை உள்ளது. அதனாலதான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் இருக்கிறது, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு சொல்லி. அப்ப கடன் ஒரு வேதனை உள்ளது, வியாதி ஒரு வேதனை உள்ளது. வியாதி ஒரு பயங்கரமான வேதனை கொண்டு வரும். தலைவலி வந்தாவே அடுத்தது இது என்ன தலைவலியா இருக்குமோ தெரியலையே என்கிறார்.
வயிற்றுல ஒரு சின்ன வலி வந்துச்சு, எப்படிப்பட்டதா இருக்குமோன்னு தெரியல சொன்ன. பலவிதமான வியாதிகளினால வேதனை. ஆனால் கிறிஸ்து சொல்லுகிறார், நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர். ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சர்வவல்லமுள்ள தேவனுடைய அனந்த ஞானத்தினாலே நாம் காணப்படும் போது, அவருடைய வார்த்தையிலே நாம் காணப்படும் போது அந்த பயத்தினுடைய வேதனையை வீழ்த்த முடியும் என்று சொல்கிறேன். இந்த பொல்லாத இந்த கூட்டமாகி ஏத்தியனாகிய அவன் நம்ம வாழ்க்கையில எப்பொழுதும் இருக்கிறவனாய் இருக்கிறான். பயம், பயம், பயம். இரவுல ஒரு சொப்பனத்தை கண்டுட்டா பயம், எதிரில் ஏதாவது ஒரு காரியத்தை கண்டுவிட்டால் பயம். அதாவது வேதம் சொல்லுகிறது, பயப்படுகிறவர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கடலே பங்கடைவார். ஆகவே நாம் பயப்படாதபடிக்கு கர்த்தருக்குரிய பயத்துல, தேவனுடைய பயத்துல, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அப்போ கர்த்தருக்கு பயப்படும் போது மற்றவனுக்கெல்லாம் நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை நாம் எடுத்து விடும் போது ஏத்தியனை நாம் முறியடிக்கிறோம் என்று அர்த்தம். ஏத்தியன் முறியடிக்கப்படும் போது நாம் ஒரு விதத்தில் பயமுள்ள இடத்துக்கு போகாதபடி பயமில்லாத பரலோக ராஜ்யத்திற்குள்ளே கடந்து போகிறோம் என்பது அர்த்தம். ஆகவே தேவ பிள்ளைகளே, நாம் இந்த நாளிலே பயத்தின் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வராதபடிக்கு கர்த்தர் பேரிலே பயபக்தியாயிருந்து பயத்தோடு கூட அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து அன்பிலே வாழ்ந்து, அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பிலே பயம் இல்லை. கிறிஸ்துவிலே அன்புள்ளவன் பயப்பட மாட்டான். சரீரத்தை அழிக்க வல்லவருக்கு மாத்திரமே பயப்படுவான். உலகத்துல அழிவை கண்டு பயப்பட மாட்டான். அதனால்தான் பரிசுத்தவான்கள் மரித்தார்களே, மிஷினரிகள் மரித்தார்களே, தேவ அப்போஸ்தலர்கள் மரித்தார்களே. காரணம், கிறிஸ்துவுடைய அன்பிலே அவர்களுக்கு பயமே கிடையாது. அந்த அன்பு பயத்தை புறம்பே தள்ளிவிட்டது. அதுபோல நீங்களும் நானும் அன்பிலே, கிறிஸ்துவின் அன்பிலே நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, பயம் வேதனை உள்ளது. அந்த வேதனை உள்ள அந்த கிரியைகளை கர்த்தர் அழித்து போட்டு கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால ஆயுசு நாட்களை பெருக பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆயுசு நாட்கள் பெருக வேண்டுமா? கர்த்தருக்கு பயப்படு. உனக்குள்ள இருக்கிற பயத்தை, உலகத்தின் பயத்தை, சாத்தானால் கொண்டு வருகிற பயத்தை, வியாதினால் வருகிற பயத்தை அழித்துவிடு என்று சொன்னீங்களே, அதற்காக நன்றி. தொடர்ந்து அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தேவ பிள்ளைகள் நடந்து கொள்ள உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.